அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்தில் வந்து நம்ம வந்து கருத்துக்கள் பதிவிடும் பொழுது அந்த கருத்து வந்து மக்களுக்கு நல்லபடியாக ரீச் ஆகுது. சரிங்களா? அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெண்மணியோட ஜாதகம். சரிங்களா? அவங்க வந்து ஒரு அரசு வேலையை சார்ந்து நம்மகிட்ட இதற்கு முன்னாடி போன வருஷம் பார்த்துருந்துருக்குறாங்க. பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்துருக்கிறோம். அதுபோலயே ஒரு மத்திய அரசு சார்ந்த ஒரு இடத்துல வந்து வேலை கிடைச்சிருக்கு. சரிங்களா? வேலை கிடச்சி இவங்க வந்து அந்த வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பணியில் வந்து ஒரு சில தடங்கல்கள் தடுமாற்றங்களை சந்திச்சுட்டு எனக்கு இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு ஒர்க் டென்ஷன் காரணமாக, சரிங்களா, இவங்க வந்து எனக்கு வேலை வேணான்னு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. என்ன காரணமாக, தன் மீது இருக்கிற நம்பிக்கையில் நம்ம எப்படியும் மீண்டும் போட்டித் தேர்வு எழுதி ஜெயிக்க முடியும், இந்த இலாக்கா இல்லைன்னா நூறு இலாக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு வைராகியத்தை வெளியே வந்துட்டாங்க. வந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு என்னுடைய நினைவு வந்திருக்கு. நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்க. பேசும்பொழுது திரும்ப இருக்க ஜாதகம் பாருங்களேன், என்ன காரணம் அப்படின்னா எனக்கு வந்து இரண்டு விதமான எண்ணங்கள் இருக்குது. ஒன்று, கிடைச்ச வேலையை விட்டுட்டேன். எப்படி வேலையை விட்டுட்டேன், வேணான்னு விட்டுட்டேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. சரிங்களா? திருமணத்திற்கு வரன் வருது. இப்போ நான் வந்து ரெண்டு சைடில் நிற்கிறேன். திருமணம் முடிக்கணுமா, வேலைக்கு திரும்ப மீண்டும் முயற்சி பண்ணி கல்யாணம் முடிக்கணுமா, இதுதான் என்னுடைய கேள்வி அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போனா நம்ம அட்சலக்கண பத்ததி ஜாதகத்தில் இன்றைய நிலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அப்போனா பிறப்பின் லக்னம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுனமாக இருக்குது. சரிங்களா? அப்போனா இவங்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எதை நோக்கியே போகும், எதிர்காலத்தை கரெக்டாக திட்டமிடணும் அப்படிங்கிற சிந்தனைகள் வந்து பயங்கரமாக இருப்பாங்க. சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிம்மும் போது நம்ம எப்பயுமே என்ன பார்ப்போம், லக்னாதிபதி யாருன்னு பார்ப்போம். சூரியன் லக்னத்தில் இருக்கார், நல்லா இருக்கார். எங்கன்ற நட்சத்திரம் யார்? மகம் மூன்று. சரிங்களா? மகம் மூன்று அப்படிங்கிறது ஜாதகருக்கு சந்தோஷகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலங்கள். சரிங்களா? அப்படி இருக்கனால இந்த கேது பகவான் எங்கே இருக்காரு அப்படின்னா ஐந்தாம் இடத்துல விட்டுருக்கிறார். சரிங்களா? அப்புறம் இந்த பெண் வந்து காதல் வயப்படுவதற்கு ஒரு பிராப்தம் இருக்குது. காதல் உண்டான்னு கேட்டால் இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க. நட்சத்திராதிபதி ஐந்தில். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏன் தன்னுடைய வேலையை வேண்டாம்னு விட்டு வந்தாங்க அப்படிங்கிற முதல்ல ஒரு பாயிண்ட் பார்க்குறோம்ல. அப்போனா பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து வேலைக்குரிய ஸ்தானம். சரிங்களா? இந்த பத்தாம் இடத்துல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னோம்னா குரு அப்படின்னு நம்ம ஆள் இருக்கார். இவர் யார்? இந்த சிம்ம அட்சலக்கணத்திற்கு ஐந்து எட்டு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டவர். சரிங்களா? சனி பகவான் இருக்கார். இவர் யாருன்னா ஆறு ஏழு ஆதிபத்தியம் கொண்டவர். அப்போனா இந்த ஆறாம் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான், எட்டாம் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் பத்தில் விட்டுருக்காங்க. இது போக பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடமாக விளங்குகின்ற இங்கேருந்து இப்படி என்னம்னா இது ஏழு, இது எட்டு. இந்த இடத்துல இயங்குகின்ற நட்சத்திர புள்ளியாக இருக்கிற மகம் மூன்று அப்படிங்கிற கேது பகவான் விட்டுருக்கனால வேலை எனக்கு வேண்டாம்னு சொல்லி தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு வந்துட்டாங்க. இதற்கு யார் காரணம்? ஜாதகி காரணம். எப்படி கொஞ்சம் பொறுத்து போயிருக்கணும். இல்லை எங்களை மறுநாள்கிட்ட ஃபோன் பண்ணி சார் வேலையில் இப்படி டென்ஷன் இருக்குது சார், ஏன் சார்னு கேட்டிருக்கணும். கேட்கணும்ல, கேட்கல. ஏன் அப்படின்னா கோச்சாரத்தில் கிரக இயக்கங்கள், சரிங்களா? இப்போ தான் இங்கேருந்து எல்லாம் மாறி வர்றாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாரும் இங்கே தான் இருந்தாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறனால இந்த பத்தாம் இடத்துல வந்து கிரகங்கள் நிறையா இருந்தாங்க, சரிங்களா? சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாம் இருந்தாங்க. அப்படி இருக்கிறனால அளவு கடந்த டென்ஷன் உண்டு அப்படிங்கிறத புரிய முடியும். இப்போ இதை வந்து பத்துலேருந்து பதினொன்றுக்கு மாறிட்டாங்க. அதாவது லக்னாதிபதி பதினொன்றில், சரிங்களா? அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியும் பதினொன்றில் வர்றாங்க. அப்போ இப்போ காலங்கள் நல்லா இருக்குது. அப்போ நம்ம வேலைக்கு போய் இருந்து கஷ்டப்பட்டு செலக்ட் ஆகி ட்ரைனிங் பண்ணி ஜாப்பு போட்டு ஜாப்பில் உட்காந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு விதமான இடைஞ்சல்கள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரியாக இருக்கின்ற ஒரு சில தாழ்த்தப்பட்ட இனத்தினரால் ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து வந்து சந்திச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால இவங்களுக்கு என்ன செஞ்சாமல் அங்கே வேலை வேண்டாம்னு விட்டுட்டு வந்துட்டாங்க, சரிங்களா? அப்புறம் மீண்டும் எனக்கு அந்த இது மாதிரியான வேலை கிடைக்குமா அப்படின்னப்ப இந்த மகம் மூன்று வந்து வருகின்ற டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கிறனாலையும் இப்போ கோச்சார சூரியன் இங்கே பதினொன்று இருக்கிறாரு. இவர் அப்படியே கொஞ்சமாக நகண்டு இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்னு வரப்போ சூரியன் இங்கே வந்துடுவார். கூடயே சுக்கிரனும் வருவார். சுக்கிரன் யார்? பத்தாம் அதிபதி. இவங்களோட இணை பிரியாதவங்க, முன்ன பின்ன போய்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னா இன்னைக்கு பதினொன்றில் இருக்கிற சுக்கிரன் அப்படியே நகண்டு நகண்டு வந்து இந்த நான்காம் இடத்துல வந்து இங்கேருந்து தன்னுடைய பார்வை வச்சால பத்தா பார்ப்பார். அப்படின்னா அப்பையும் ஒரு சான்சஸ் இருக்குது, சரிங்களா? மூன்றாம் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிரன். மூன்று பத்துக்குரியவர் சுக்கிரன். மூன்றுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னா முயற்சிகளை வந்து இவங்க விரயம் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இவங்க வந்து தொடர்ந்து வந்து செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த மூன்றாம் இடத்துக்குரிய சுக்கிரன் மூன்றுக்கு ஆறாம் வீட்டிலையோ எட்டாம் வீட்டில் இருந்தால் தான் நம்ம கவலைப்படணும். இது வந்து மூணுக்கு பன்னிரெண்டுல இருக்குது. அப்படி இருக்கிறனால முயற்சிகள் விரயமாகுது. நான் எடுத்த முயற்சி வந்து விரயம் பண்ணுறேன். அது எதற்கு? நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து என்ன கண்டுபிடிச்சாங்க? லைட்டு கண்டுபிடிச்சாங்களா? சரியா தெரில, செக் பண்ணிக்கோங்க. அப்போனா ஒரு முயற்சி பண்ணுறாங்க, ஒரு ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அடுத்தடுத்த முயற்சிகள் என்ன நோக்கி செய்யும்? மேலும் மேலும் முன்னேறுவதற்கான வழியை கொண்டு போகும், சரிங்களா? இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ராக்கெட் தயாரிக்கிறாங்க, வானத்தில் போகிறது ஒன்று ரெண்டு வந்து டிஃபால்ட் ஆகுது. அந்த டிஃபால்ட் ஆனால என்ன மிஸ்டேக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி திரும்ப திரும்ப இது பண்ணுறாங்களோ அது போல் அவங்க முயற்சிகள் வந்து மாறி மாறி ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதும், ஐந்தில் கேதுவும் பதினொன்றில் ராகு வீட்டிருப்பதும், அட்சய லக்னத்துக்கு பதினொன்றில் அந்த ராகு வீட்டிருப்பதுனால இவங்க வந்து ஒரு துணிச்சல் வந்து அசாத்திய துணிச்சல், ஒரு பதவி உயர்வு கிடைக்கணுங்கிறத வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? அப்படி இருக்கிறனால இப்போ காலங்கள் வந்து மகம் மூன்று சந்தோஷகரமான காலங்கள் அப்படின்னால இவங்க வந்து திரும்ப பரீட்சை எழுதுங்க, திருமணங்கிறது வந்து கொஞ்சம் பொறுங்க, அதாவது இருபத்தி மூணு முடிஞ்சு இருபத்தி நாலு நடந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்படின்னா இந்த ஓராண்டு காலங்கள் பொறுத்தா இப்போ வந்து பரீட்சை எழுத முடியும், இல்லைன்னு சொல்லலை. இப்போ திருமணம் அப்படிங்கிறது வந்து இந்த டிசம்பரை பண்ண, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு திரும்ப நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்ப திரும்ப திருமணத்துக்கான காலங்கள் ரன்னிங் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறனால இந்த நேரத்தில் நம்ம பரீட்சை எழுதுறது, ஒரு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறது, இப்படி இன்னொரு ஆறு மாதங்கள் கடுமையாக முயற்சிக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத இவங்க இப்போ சமீபத்தில் நடந்த போன வாரத்தில் நடந்த விஏஓ தேர்வுக்கும் பரீட்சை எழுதிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ எந்த பரீட்சை வந்தாலும் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது கண்டினியூஸாக அவங்களோட வேலையை போட்டித் தேர்வுக்கான முயற்சி தான் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறனாலையும் இவங்க வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு பிராப்தம் இருக்குது அப்படிங்கிறதையும் இவங்க வந்து தன்னைத்தானே திருத்திக்கணும் அப்படிங்கிறதும், கோச்சார கிரகங்கள் இயங்கும் பொழுது வேலை வேலை சார்ந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குமானா இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? வேலை அப்படின்னாலே அதுவும் மக்கள் தொடர்பு சம்பந்தமான பொதுநலமாக இருக்கிற அரசாங்க வேலையில் வந்து அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கும். சரிங்களா? இப்போ எடுத்தனுமே யாரும் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. இப்போ எனக்கு கீழே ஒரு ஜூனியராக ஒருத்தவங்க சேர்றாங்க, வந்தனே சார் எனக்கு இதை சொல்லிக் கொடுங்க அப்படின்னா நான் பத்து வருஷம் ஒன்றை படித்து கஷ்டப்பட்டு ஒரு இதை புரிஞ்சிருப்பேன். நான் உடனே அவருக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற பிராப்தம் இல்லைல்ல. அப்படின்னா எனக்கும் ஜூனியராக வர்ற அவங்களுக்கும் ஒரு புரிதல் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். சரிங்களா? அந்த காலத்தை வந்து நம்ம தான் பொறுத்து பொறுமையாக கடந்து போகணும். நம்ம வந்து நிறையா படிச்சிருக்கிறோம், நமக்கு அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை மற்றவங்களை குறை சொல்வதை விட நம்முடைய இயங்குகின்ற நட்சத்திரம் மகம் இப்போ வந்து பத்துக்கு எங்கே இருக்குது? நம்மளுக்கு வந்து சரியில்லாத இடத்துக்கு எட்டில் இருக்குது. ஆனால் அதுக்கு அடுத்து மகம் நாலு முடிஞ்சு பூரம் ஒன்று போகிறப்ப சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தை விட்டுருக்கிறாரு. பத்தாம் அதிபதி இரண்டில் தொழில் மூலமாக வருமானம் அப்படின்னு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால நமக்கு ஒரு சில தடுமாற்றங்கள் உண்டு இல்லைங்கள. ஆனால் நம்மளே நம்மளே சீர்தூக்கி பார்த்து கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு முடிவுகள் எடுப்பதற்கு முன்னால் தெரிஞ்சவங்க யார்ட்டா ஒரு கன்சல்ட் பண்ணால் கொஞ்சம் வந்து தப்பிச்சிக்க முடியும் அப்படிங்கிறதையும் இப்போ காலங்களுக்கு சரியான காலமாக தான் இருக்குது. சரிங்களா? அதனால் தற்சமயம் திருமணத்திற்கு வரன் வருந்தாலும் கொஞ்சம் பொறுங்க. நீங்கள் வந்து மீடியமாக கஷ்டப்படுற வீட்டில் இருக்கிறனால இன்னும் ஒரு ஆறு மாதம் முயற்சி பண்ணுங்கள். டிசம்பர் வரைக்கும் முயற்சி பண்ணி போட்டு எழுதுங்க. அதுக்கோட ரிசல்ட்டு வந்து ஒன் இயரில் கிடச்சிரும் எப்படி பார்த்தாலும். அப்புறம் நமக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போகிறப்ப நமக்கு வந்து இந்த இன்பிட்வீன் கேப்பில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி கேப்புக்குள்ளே வேலை கிடச்சிரும். வேலைக்கான ட்ரைனிங் போகிற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் வந்து நமக்கு வந்து வேலை வந்து கன்ஃபார்ம் ஆகி உங்களுக்கு இதுதான் சீட்டு இதுதான் ஊருன்னு அலாட் ஆகிடும். சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திருமணத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் இவங்களுக்கு வந்து ஒரு சின்ன அறிவுரை கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னோம்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு மாவட்டத்தில் வழக்கமாக அவங்க எந்த மாவட்டத்தில் பரீட்சை எழுதுவாங்களோ அந்த மாவட்டத்தை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மாவட்டத்தில் போய் பரீட்சை எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கோம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும், நம்மளுடைய விருதுநகர் மாவட்டம், அது மாதிரி நாமக்கல் மாவட்டம், இப்படிப்பட்ட மாவங்கள் மாவட்டங்களில் வந்து பிள்ளைங்க வந்து நல்லா படிப்பாங்க. இது வந்து கவர்மெண்ட்டே சொல்லுது. அதாவது படிப்பு அப்படின்னா விருதுநகர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், அப்புறம் ஒரு சில மாவட்டங்கள் முன்னிலைப்படுத்துகிறாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் படிப்பின் நிலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், படிப்பின் தகுதி நிலை. சரிங்களா? அப்போனா நம்ம எங்கே போய் எழுதணும் போட்டித் தேர்வு? அந்த மாவட்டத்தில் போய் பரீட்சை எழுதணும். அப்படி எழுதுகிறப்ப நம்ம வந்து இலகுவாக வின் பண்ண முடியும். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஆள் தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேனாலும் பரீட்சை எழுதலாம், எந்த மாவட்டத்தில் போயினாலும் எந்த சென்டர்லாம் எழுதலாம். அப்படி சென்டரை மாற்றிக்கோங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பயன்படுத்திருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு சார்ந்த வேலைக்கு தான் ட்ரை பண்ணணுமா அப்படின்னா இல்லை. பக்கத்தில் இருக்க பாண்டிச்சேரி அந்த கவர்மெண்ட்டுக்காக ஒரு போட்டித் தேர்வு வந்தால் கூட அதுக்கும் கூட உங்களுக்கு வந்து பரீட்சை எழுத வின் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்து சொல்லியிருக்கோம். அப்படின்னா அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் லக்னாதிபதியாக இருக்கிற சூரியன் லக்னத்தை இருப்பதனாலையும், சரிங்களா, பத்தாம் இடத்திற்குரிய சுக்கிரன் இரண்டாம் இடத்தை வீட்டில் இருப்பதனாலையும் இவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் திருமணத்துக்கு கொஞ்சம் பொறுங்கன்னு இருக்கும். நமக்கு வந்து ஏஜ் கூடிக்கிட்டு இருக்குது. அவங்க ஒரு பெண்ணு இருந்தாலும் என்ன செய்கிற சொல்கிறோம், கஷ்டத்தோட கஷ்டம் ஒரு வருஷம் பொறுங்க அப்படின்றோம். ஏன்னா அவங்க வந்து காதல் வயப்படுங்கிற பிராப்தம் இருக்குது. மகம் மூணு முடிஞ்சு மகம் நாலு மூணு அஞ்சில் தான் கேட்டிருக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கனால காதல் வயப்படுறதுக்கு ஒரு தன்மை இருக்குது, தன் மனதை விட்டு கொடுக்கணும்னு. சரிங்களா? இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்றேன். லவ் இருக்கானா இல்லை அப்படின்ட்டாங்க. அப்படின்னா அவங்களுடைய அன்புங்கிறது எதை நோக்கி இருக்குன்னா வேலை சார்ந்து இருக்குது. சரிங்களா? படிப்பு வேலைன்னு இருக்குது. அதனால் இவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதையும் இவங்க வேலை கிடைச்சிருச்சுங்கிற சொல்கிற நற்செய்தியாக அவங்களுடைய வாயாலேயே ஆடியோ மெசேஜ் போட சொல்லி பிற்பாடு உங்களுக்கு வந்து சேனலில் பதிவிடுறேன். சரிங்களா? அவங்க வந்து நம்மளுக்கு வந்து வேலை கிடைச்சப்ப ஃபோன் பண்ணலை, வேலையில் ஜாயின் பண்ணுறப்ப ஃபோன் பண்ணலை, வேலை வந்து ரிசைன் பண்ணுறப்ப ஃபோன் பண்ணலை, எல்லா செயலும் செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப போட்டித் தேர்வுக்கு பரீட்சை ட்ரைனிங் பண்ணுறப்ப திடீர்னு என்னுடைய ஞாபகம் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. அப்படிங்க என்ன செய்யப்படுதுன்னா மறக்கடிக்கப்படுகிறது. எப்படி நம்ம மைண்டில் வந்து நம்ம வந்து ஒரு அஸ்ட்ராலஜரை வந்து ஒரு ஹெல்ப்பாக வச்சுக்கணும். ஒரு சில நேரங்களில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையை வந்து அன்றாட விஷயங்களை ஒரு சிறு காணிக்கை கொடுத்துட்டு கேட்கும்பொழுது கூட நம்ம வந்து சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா அவங்க அட்சலக்கணம் பற்றி படிக்கணும். சரிங்களா? ஒன்று படிக்கணும், இல்லை ஒரு அஸ்ட்ராலஜரை ஹெல்ப்பாக வச்சுக்கணும். சரிங்களா? இப்படிப்பட்ட நல்ல அற்புதமான ஜோட முறை எங்களுடைய அட்சலக்கணம் பற்றி ஜோட முறை அப்படிங்கிறதும் இன்றைக்கி என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதனால் அந்த டிஃபால்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஜோட முறையை உருவாக்க எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தியாகும் அவரை அழைத்து செல்கிற அனைத்து மூத்த நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் கொஞ்சம் வீடியோஸ் இப்படி வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.